கொஞ்சம் அமைதியா இருக்கா யார் வேணா திட்டுவாங்கடா போக போக பழகிடும் அதிகமா வார்த்தை பிடிக்கும் விஜய் சார் படத்துல பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் மிஸ்யூ பட குழுவினருக்கு வணக்கம் இங்கே உள்ள வந்து உட்காந்து ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்கும் எனக்கு வந்து நான் ஹஸ்மின் ரெக்டராக இருக்கிற ஞாபகம்லாம் வந்துருச்சு நான் சித்தார்த் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட் ஜாயின் பண்ணா ஒரு ஷூ ரயில்வே ஸ்டேஷனில் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் அவன் போய் அங்க இருக்கிற எல்லாருக்கும் நடிப்பு சொல்லி கொடுத்துட்டு இருக்கான் பேக்ரவுண்ட் செட் பண்ணிட்டு இருக்கான் மனிதர் பொறுக்க அவனை நடிக்க மட்டும் சொல்லுங்கடா அப்படின்னாரு இங்க வந்து பாக்குறேன் அதே வேலை நடந்துட்டு இருக்கு லைட்டை கரெக்டா ஆன் பண்ணுங்க லைட் இந்த பக்கம் திருப்புங்க டோரை க்ளோஸ் பண்ணுங்கன்னு ஃபுல் டைரக்ஷன் போயிட்டு இருக்கு டே இது கொஞ்சம் அமைதியாடுறான் ஸோ சித்தார்த்து எனக்கு வந்து அப்படிதான் பழக்கம் நான் ஸ்டேட் ஜாயின் பண்ணிருக்கேன் நான் சினிமா கத்துக்கிட்ட ஸ்கூல்ல எனக்கு சீனியர் அப்படியே வந்தாரு தோர்மலை கை போட்டு புதுசா தம்பி அப்படின்னு தோர்மலை கை போட்டு வந்துட்டு மச்சான் சினிமா அப்படிதான் இருக்கும் அசன்டேரக்டரா வேலை செய்யறது ரொம்ப கஷ்டமான வேலை யார் வேணா திட்டுவாங்கடா போக போக பழகிடும் அப்படின்னு சொன்னான் ஸோ அப்படிதான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டான் ஏன்னா நான் சினிமா குடும்பம்னு சொல்லுவாங்க அப்படி சொன்னிட்டாலும் அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை நான் பாட்டுக்கு படிச்சுட்டு எங்கேருந்தோ சினிமா கத்துக்கேன் இங்கே வந்தது பட் இங்கே வந்து பார்க்குறப்ப சித்தார்த்து மெழுந்தெல்லாம் இருப்பாங்க சுதாலாம் ஒரே டைம்ல இருந்தோம் சினிமா பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருந்த விஷயங்கள் சினிமா பற்றி அவங்கள பேசுகிற விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப ஐயையோ மறுபடியும் நம்ம பின்னாடி பேக் பெஞ்ச் தான் போல இருக்கு இங்கெல்லாம் இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்காங்களே எதுவுமே தெரியாமல் வந்துட்டோமேனு தோணுச்சு அதுக்கப்புறமா இன்ஃபேக்ட் அது பெரிய இன்ஸ்பிரேஷனாகவும் வந்துச்சு நம்ம நிறையா படிக்கணும் நிறையா தெரிஞ்சுக்கணும் சினிமா பார்த்தா மட்டும் பார்த்தாது சினிமா எடுக்கணும்னா நம்ம நிறையா படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இவங்களோட கான்வர்சேஷன்ஸ் பார்த்து நான் கற்றுக்கிட்டதுன்னு சொல்லலாம் பட் அது தாண்டி இந்த படம் நான் வரேன் ஃபஸ்ட்டு படத்தை பற்றி பேசிடுவோம் மிஸ் யூனிட் டைட்டில் லவ் யூ மிஸ் யூ தான் நம்ம பசங்கெலாம் அதிகமாக யூஸ் பண்ணுற வார்த்தை அதில் மோஸ்ட் கேட்சி வேர்டை நீங்கள் படத்துக்கு டைட்டிலாக வச்சுட்டீங்க அண்ட் நீங்கள் வந்து பசங்க வந்து சோஷியல் மீடியாவில் போடுற போஸ்ட் எல்லாமே லவ் போஸ்ட்டாக தான் இருக்காங்க நம்ம ஆக்ஷன் படமா எடுத்துட்டு இருக்கோம் மறுபடியும் அது ஆக்ஷன் படமா எடுத்து இதில் லவ் ஃபீலியருக்கு வந்து ஒரு சரக்கடிக்கிற சாங் வேற வச்சு கம்ப்ளீட்டாக நம்ம காலேஜ் படிக்கும் போது நம்ம வளர்ந்து வந்த விஷயங்கள் நம்ம பார்த்த மாதிரியான சினிமா எனக்கு வந்து துல்லாதவனம் தொழில் ரொம்ப பிடிக்கும் விஜய் சார் படத்துல அதுல இருக்கிற சாங்ஸ் ஆகட்டும் அதில் இருக்கிற மூமெண்ட்ஸ் ஆகட்டும் லவ் சுத்தி இருக்கிற விஷயங்கள் வந்து என்டர்டெயினிங்காவே இருக்கும் எப்பவுமே நல்லா லவ் பண்ண எடுத்தா அதை பாக்குறதுக்கு பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க நான் நம்ம எடுக்கிறதே கிடையாது பாய்ஸ் சித்தார்த்தங்கிறதுனால அவர் மட்டும் இன்னமும் இந்த மாதிரி லவ் பண்ண எடுத்துக்கிட்டு இருக்காரு அவன் பார்க்கறக்கும் அப்படியே இருக்கிறது அவனுக்கு ஒரு பெரிய வசதியா இருக்கு பட் ஜோக்ஸ் அப்பாட் மச்சி கஷ்டப்பட்டு சூப்பராக அடிக்டடா ஆனா நீ வந்து உள்வரன்ல பண்ற மாதிரி இந்த கேமரா பண்ணிட்டு இருக்கிற ஜோக்கெல்லாம் வச்சிருக்கீங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆடினா பசங்க வந்து இந்த செல்ஃப் மாக்ரிய ரொம்ப என்ஜாய் பண்றாங்க ஐ திங்க் அத வந்து கரண்டா டெலிவரி வேற சொல்லவே வேண்டாம் பட் அதை தாண்டி ட்ரெயிலரா ரொம்ப நல்லா இருந்துச்சு ஜிபானோடைய சாங் சூப்பரா இருந்துச்சுங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன் நான் தினேஷ் மாஸ்டர் கொரியோகிராஃபி ரொம்ப நல்லா இருந்துச்சு அண்ட் ட்யிலரில் இருக்கிற மூமெண்ட்ஸ் அதில் இருக்கிற டயலாக்ஸ் எல்லாம் மறுபடியும் நம்ம ரெட்ரோவாக நம்ம காலேஜ் படிக்கும்போது என்ன மாதிரி ஃபிலிம்ஸ் என்ஜாய் பண்ணுமோ அந்த சிம்பிளிசிட்டியோட அதே சமயத்தில் டெஃபனட்டாக உள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியுது அவன் சும்மா ஒத்துக்க மாட்டான் ஸோ டெஃபினெட்டாக அங்கே இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன் இந்த படம் பெரிய வெற்றி நான் ஆண்டவனையும் வேண்டிக்கிறேன் வாழ்க்கிறேன் குழுவினருக்கு என்னுடைய முக்கியமாக ப்ரொடியூசர்ஸ்க்கு நிறைய கல்லாக கட்டணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் அண்ட் படத்தில் ஒர்க் பண்ண மக்கள் ஆஷிகா வாங்க ஷூட்டிங் போனோம் இப்போ அடுத்து ஷூட்டிங் ரெண்டு பேரும் போனோம் சர்தார்ல டூல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சச்சர் எனர்ஜெட்டிக் ஆக்டர் பயங்கர ஈகர் டு ஆக்ட் ஒரு சின்ன ஊர்ல இருந்து வந்திருக்காங்க அவங்க காலேஜ்ல வந்து ப்ரைஸஸ் பண்ணியிருக்காங்க பெரிய டான்சர் பட் சினிமாக்குள்ள வந்து அதை எவ்வளோ சின்சியராக அப்ரோச் பண்ண முடியும் லாங்குவேஜ் தெரியலனாலும் உட்காந்து மனப்பாடம் பண்ணி அந்த சின்சியாரிட்டியோட இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு ஸோ ஈகர் டு ஒர்க் மிஷிங் யூ ஆல் தி வெரி பெஸ்ட் ரொம்ப அழகாக இருக்கீங்க படத்துல ஷூட்டிங் ஸ்பாட் வரும் தான் டயர்டாக வர்றாங்க பட் இந்த படத்தில் ரொம்ப அழகா இருக்காங்க கேட்டால் சார் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துகிட்டு இருக்காங்க அப்போ நான் கொஞ்சம் வெயிட்லாம் போட்டுருந்தேன் இன்னசென்ட்டா இருக்க சொன்னாங்க நாங்கள் நீங்கள் இன்னசென்ட்டா தான் இருக்கீங்க ஸோ ஐ திங்க் ஆல் தி பெஸ்ட் யூ தமிழ் இது ஃபர்ஸ்ட் படம்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இல்லையா செகண்ட் ஃபிலம் ஓகே ஸோ ஆல் த பெஸ்ட் யூ லுக்கிங் வெரி குட் நல்லா பெர்ஃபார்மன் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க ஸோ ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு வாட்சிங் திஸ் ஃபிலிம் அண்ட் பாலசோரணன் வந்து எனக்கு எப்போ இருந்தால் தெரியும்னா பன்னையாரம்பத்தமணி ஷார்ட் ஃபிலிம் பார்த்ததுலேருந்து ஹரா அந்த பையன் இந்த பெண் பின்னானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன் என்ன ஒரு ஃப்ளோ அது அதுக்குள்ளே ஒரு ஹியூமர் ஹேண்டில் பண்ணுது இன்னசென்ஸை வந்து அவ்வளோ ஈஸியாக டெலிவர் பண்ணுறது கஷ்டம் எனக்கு பட்டாலும் வந்து அப்படின்றாங்க ஆனால் அந்த இன்னசென்ஸோட அந்த ஹியூமரை டெலிவர் பண்ணிட்டே இருந்தது ரொம்ப ரொம்ப பிடிச்சது அதுக்கப்புறம் டாலிங்ல ரொம்ப பிடிச்சது அதுக்கப்புறம் லப்பர் பந்து பார்க்கும்போதும் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன் எல்லா பஞ்சும் லேண்ட் ஆகிட்டே இருக்கு பர்ஃபெக்டாக லேண்ட் ஆகிட்டே இருக்குது சூப்பராக இருந்துச்சு டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு பெரிய இடம் இருக்குது நம்ம சீக்கிரம் ஒன்றா ஒர்க் பண்ணுவோம் நானும் பசங்க கிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன் அது வரும்னு நான் நம்புகிறேன் அண்ட் கருணா வந்து இப்போதான் நாங்கள் வாவாத்தியாரில் முடிச்சுட்டு வந்தோம் ஒரு நலன் ப்ராடக்ட் நலன் வந்து உட்கார் சட்டிலிட்டியோட உச்சம் எனக்கு வந்து அந்த நெஞ்சுக்கு நீதி ஷார்ட் ஃபிலிம் ஞாபகம் வருது எல்லாம் ஷார்ட் ஃபிலிம்லேருந்து வந்து பசங்க இன்னைக்கு பின்னிட்டு இருக்காங்கிறது நல்லா எதுவுமே கத்துக்காம சினிமாவுக்கு வந்து வந்து கற்றுக்கிட்டேன் இவங்கெல்லாம் வரும்போதே திஸ் ஸோ மோல்டெடு அதில் ஒரு டைலாக் நெஞ்சுக்கு நீதினால தான் ஞாபகம் இருக்குது ஒரு ரோட்டில் வந்து சாஃப்ட் ஐஸ் எல்லாம் போட்டு வித்துக்கிட்டு இருப்பாங்க ரெண்டு பேர் வந்து இந்த பேரும் வாங்குவாங்க அவங்க அம்மா வந்து திட்டுவாங்க ஏ ஃபாரின் பொம்மெல்லாம் எத்தனை வாங்கி கொடுத்துருக்கேன் இதை போய் வாங்குறேன் அந்த டெலிவரி வந்து எக்ஸ்ட்ராடனரி டெலிவரி அது சூப்பர் நான் படம் ஒர்க் நம்ம போய பேசியிருக்கோம் என்ஜாய் பண்ணியிருக்கோம் பட் நான் ரசிச்சது வந்து எல்லா டெலிவரியுமே அப்கோர்ஸ் சுதுக்கவும் சொல்லவே வேண்டாம் அந்த படத்தை தூக்கி சாப்பிட்டாரு அந்த ரோல்ல அது அவர்கிட்ட நேச்சுரலாக இருக்குது அண்ட் மேலகன்லையுமே நான் வந்து படம் அப்புறம் தான் நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன் அவர் ஒர்க் பண்ணும்போது நான் அங்கே இல்லை அவ்வளோ அழகாக அவ்வளோ செட்டிலாக அந்த ஒரு சின்ன கேரக்டரில் கூட அவ்வளோ பதிவு பண்ண முடியும்னா இவர் சூப்பர் ஆக்டருங்க வாழ்த்துக்கள் அண்ட் ஜிப்ரான் நம்ம தீரன் பண்ணியிருக்கோம் சீக்கிரமாக திரும்ப பண்ணுவோம் பட் ஐ நோ தட் யூ வில் டூ த பெஸ்ட் ஃபார் த ஃபிலம் யூ மேக்ஸ் ப்ளீஸ் சுப்பர் ப்ளீஸ் டூப்பர் ஐ நோ யூ வில் மேக் ஷுவர் தட் இட்ஸ் எங்கேஜிங் த்ரூ அட் அங்கே லவ்னா லவ்வுக்கு தேவையோ த்ரில் எங்கே தேவையோ ஸ்கிரீன் பிளேக்கு என்ன மூமெண்ட் தேவையோ டெஃபினட்டாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் ஸோ அம் லுக்கிங் ஃபார்வர்ட்டு திஸ் ஒன் அண்ட் டேரக்டருக்கு பெரிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு இது மூணாவது படம் நினைக்கிறீங்களா மூணாவது படம் ஸோ பெரிய வெற்றி பரணம் பெரிய வெற்றி பரணும் உங்கள் ஃப்ரெண்டே உங்கள் ரைட்டர்ஸாக இருக்காங்க எல்லாருக்கும் ஆல் தி வெரி பெஸ்ட் லுலுசபா ரமேஷாருக்கும் வணக்கம் தேங்க்யூ நாங்கள்லாம் உங்கள் காலேஜ் படிக்கும்போது யூஎஸில் படிக்கும் போது ரொம்ப வெறுத்து போய்ட்டா அந்த உங்களுக்கு தான் போட்டு பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம் அதுதான் திரும்ப வீட்டுக்கு கூட்டு வரும் திரும்ப நம்ம ஸ்ட்ரீட்டுக்கு கூப்பிட்டு வரும் ஸோ தேங்க்யூ ஃபார் என்டர்டைனிங் அஸ் அண்ட் ஆல் தி வெரி பெஸ்ட் ஸோ ஹாப்பி டு ஹியர் சிதார்த் இட் அ பிக் சக்ஸஸ் நீ வந்து மிந்துக்காக படம் பண்ணதாகட்டும் சித்தா மாதிரி ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு அவ்வளோ கவனமாக அக்கறையோடு அந்த படத்தை கொண்டு டெலிவர் பண்ணதாகட்டும் அதை ப்ரொமோட் பண்ண விதமாகட்டும் த யூ யூ ரிசீவ் ஃபார் ஃபார் ஹாப்பி ப்ரவுட் சென்னை ஃபிளட்ஸும் மறக்கவே முடியாது ஐ நோ யூ டுக் பிக் லீட் தேர் அது எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு ஸோ நல்ல விஷயங்களை திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கிறது அவசியமாக இருக்குது அதனால தான் ஐ வாண்ட் டு ரிமைண்ட் ஆல் ஆஃப் தேட் ஸோ தேங்க்யூ ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் பத்திரிக்கை ஊடக நண்பர்கள் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணோம் இந்த ப்ரொடியூசரை டைரக்டரை ஹீரோ சொல்லலை நான் ஆனால் அது பிறகு அவ்வளோ பெரிய குழு இருக்காங்க ஒரு படத்துக்கு முன்னாடி ஸோ எல்லாரையும் சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ அண்ட் தேங்க்யூ ஃபார் மேக்கிங் இட் சோ ப்ளஸ் அண்ட் தேங்க்யூ தேங்க்யூ அதனுடைய ப்ரொடியூசர் சாம்யூல் மேத்யூ அவர்கள் செவன் மைல்ஸ் அவங்களுடைய முதல் தமிழ் சினிமாவில் இயக்குனர் என் ராஜசேகர் அவர்கள் ஆல்ரெடி களத்தில் சந்திப்போம் மாப்பிள சிங்கம் இதெல்லாம் அவருடைய அவருடைய கதாநாயகன் சித்தார்த் அவர்கள் இன்னும் நிறைய பேர் இங்க வர முடியல அவர் பொன்மன்னன் சார் நரேந்த் சார்